அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மிக மிக முக்கியமான கடமை என்னவென்றால், நோயாளிகளை நலம் விசாரிக்க வேண்டும். ஒருவருக்கு சுகமில்லை என்று சொன்னால் அவரை சென்று நலம் விசாரிப்பது ஒரு முஸ்லிமின் மீது கட்டாய கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நோயாளியாகிறவர் முஸ்லீமாக இருக்கட்டும், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், அவரை சென்று நலம் விசாரித்து அவருக்காக நாம் ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கூறினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, காலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கூறினார்கள், இதா தஹல்த அலா மரீலின், ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க சென்றால் ஃபமுர்ஹு, அவருக்கு நீ கட்டளையிட வேண்டும், ஐ யதுஉவ லக, அவர் உனக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். நோயாளிகளை நம்ம சந்திக்கும் பொழுது நோயாளிகளுக்கு நாம துவா செய்யணும், அது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நோயாளிகள்கிட்ட எங்களுக்காண்டி நீங்க துவா செய்யுங்க அப்படின்ட்டு நாம சொல்லணும். ஏன் அப்படின்னா, ஃபஇன்ன துஆஅஹு கதுஆயில் மலாயிகத்தி, அவர் செய்யக்கூடிய பிரார்த்தனை மலக்குமார்கள் வானவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைக்கு சமமானது. நம்முடைய புலன்களுக்கு அப்பாற்பட்ட வானவர்கள் மலக்குமார்கள் நமக்காக துவா செய்தால் எந்த அளவிற்கு அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானோ அதுபோன்று நோயாளிகள் நமக்காக துவா செய்வார்களேயானால் மலக்குகளின் துவாவை போன்று அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். நோயாளிகளை நலம் விசாரிக்க வேண்டும், அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும்.
நமக்காக துவா செய்யுமாறு அவர்களிடம் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகிறது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த சுன்னத்தான நபி வழியை கடைபிடித்து வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாம்.